அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது thiranaayvu குறித்த மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியை இதிலும் அமைகின்றது. புதிய வினாக்கள் இருக்கின்றன. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, கிரேக்கத்தில் கூறப்படும் ஹீரோயிக் ஏஜ் எனப்படும் கருது நிலையோடு தமிழ் புறப்பாடல்கள் ஒத்துள்ளன என்று கூறுபவர் வையாபுரி பிள்ளை. இலக்கிய தன்மை குறித்து வின்செஸ்டர் கூறும் கருத்து, ஆற்றல் உடைய நூலே என்றும் நம் உள்ளத்தை கவரும் தன்மை உடையதாகிறது, இதுவே இலக்கிய தன்மை ஆகும் என்று வின்செஸ்டர் கூறுகின்றார். வாய்மொழி இலக்கியம் எத்தனை வகைப்படும் என்று திறனாய்வாளர்கள் கருதுகின்றனர்? 6 வகைப்படும் என்று கருதுகின்றனர். தொல்காப்பியர் நாட்டுப்புற பாடல் வகையாக எதனை எந்த இயலில் அமைக்கிறார்? பன்னத்தி என்ற வகையாக அவர் அமைக்கின்றார் செய்யுள் இயலில். அதற்கான சூத்திரம், பாட்டிடை கலந்து பொருளவாகி பாட்டின் இயல் பன்னத்தி இயல்பே என்று 180வது சூத்திரத்தில் அமைக்கின்றார். நாட்டுப்பாடல்கள் thiranaayvu எனும் நூலை எழுதியவர் டாக்டர் ஆறு அழகப்பன். வானமாமலை மற்றும் ஆறு ராமநாதன் ஆகியோர் வாய்மொழி பாடல்களை எதன் அடிப்படையாக கொண்டு வகைப்படுத்துகின்றனர்? முறையே, அதாவது வானமாமலை அவர்கள் பொருள் அடிப்படையில் 10 வகைகளாக, ஆறு ராமநாதன் அவர்கள் சூழல் அடிப்படையில் 7 வகைகளாக வகைப்படுத்துகின்றனர். அறவியல் கொள்கை வழியில் அமைந்த இலக்கியங்கள் என்று திறனாய்வாளர்கள் கருதுவன. பாரதியாரின் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணேன் என்பதன் அடிப்படையில் அமைந்த திருக்குறள் உள்ளிட்ட இலக்கியங்களை அறவியல் கொள்கை வழியில் அமைந்த இலக்கியங்கள் என்று கருதுகின்றனர். அறநெறி கொள்கைகளின் வளர்ச்சியில் 3 படிநிலைகள் உள்ளதாக கூறுபவர் த. திருநாவுக்கரசு. பறவை போல் ஷெல்லி சிறகொடிந்து காணப்பட்டதாக கூறும் திறனாய்வாளர் தொமுசி ரகுநாதன். தமிழ் இலக்கியங்களில் முதியோர் உளவியல் குறித்து ஆய்வு செய்தவர் மார்டின் ராஜா. உளவியல் துறையை தொடக்கத்தில் உருவாக்கி வளர்த்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்டு, ஆஸ்திரிய நாட்டை சார்ந்தவர். உளவியலார் கூறும் கருத்துக்கள் மற்றும் பின்னணியில் எழுதப்பட்ட அசோகமித்திரனின் நாவல் எது? தலைமுறைகள். அடுத்து, அதாவது ஒரு தந்தையும் மகனும், தந்தை வந்து எல்லா இடத்துலையும் போற இடங்கள்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாரு. அந்த பையன் வந்து ஒரு தொழில் தொடங்கி அதன் மூலமாக எல்லா இடங்களிலும் நல்ல பெயரை வாங்கி கொண்டிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு மாறுபட்ட இது, அந்த இடைவெளியை எடுத்து கூறுவதுதான் இந்த தலைமுறைகள் என்னும் நாவல். சரிங்களா? தொல் படிமையியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடத்தக்க வெளிநாட்டு ஆய்வாளர் நார்த்தோ ஃப்ரை.
தொல் படிமையியல் அணுகுமுறை என்றால் என்ன? மனிதன் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாலும் அவனிடம் அவனது தொன்மையான நினைவுகள் படிந்து கிடக்கும். அவற்றை அவனது செயல்கள் மற்றும் உணர்வுகள் வாயிலாக thiranaayvu செய்வது தொல் படிமையியல் அணுகுமுறை ஆகும். ரியலிசம் எனப்படும் யதார்த்தவாதம். வாழ்க்கையை புறவயமான நேர்மையோடு முழுமையாக உள்ளதை உள்ளவாறே காட்டுவதுதான் ரியலிசம் எனப்படும் யதார்த்தவாதம் ஆகும். நடப்பியலை தங்கள் படைப்புகளில் கொணர்ந்தவர்களுள் சிலர். இந்த ரியலிசம் சொல்றோம்ல, அது மு. மேத்தா, மீரா, சிற்பி, தணிகை செல்வன், இன்குலாம், இன்னும் சில அறிஞர்கள் இருக்கின்றார்கள். இலக்கிய இயக்கங்கள் என்னும் நூலின் ஆசிரியர் ந. பிச்சமூர்த்தி. சரிங்களாப்பா? ஆக thiranaayvu தொடர்பாக இன்றைக்கு சில மாதிரி வினாத்தாள்கள் பார்த்தோம்பா. அதாவது 5-6 வினாத்தாளாக இன்றைக்கு நான் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.